ஒவ்வொரு ஆட்சியிலும் ஒரு புது விதமான குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். பழைய குற்றவாளிகள் புது விதமான குற்றங்களை செய்வார்கள், ஆனால் அவர்கள் மாட்ட மாட்டார்கள். அப்படி முக்கியமான ஒரு IAS அதிகாரி பற்றி தான் இப்பொழுது நான் தெளிவாக விளக்க வந்துள்ளேன். அந்த IAS அதிகாரி பெயர் கார்த்திகேயன். தற்பொழுது அமைச்சர் நேருவின் கீழ் இருக்கக்கூடிய முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் என்கிற நகராட்சி நிர்வாகத்துறையின் செயலாளராக இவர் இருக்கிறார். இவர் எப்படி இந்த பதவிக்கு வந்தார், எப்படி இவர் இங்கே தொடர்கிறார் என பலரும் ஆச்சரியப்படுகிறார்கள். நேற்று ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஒன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்தது. அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் ஒரு குற்றச்சாட்டு தொடுக்கப்பட்டிருந்தது. அந்த குற்றச்சாட்டு என்னவென்றால், சென்னை நகரில் இயங்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வேலை செய்யக்கூடிய நர்ஸ்கள் மற்றும் கம்பவுண்டர்கள், டெலிஃபோன் ஆபரேட்டர்கள் ஆகியோரை நியமனம் செய்யக்கூடிய வேலையை பரதன் இன்ஃபா என்கிற நிறுவனத்திற்கு கொடுத்ததாக ஒரு குற்றச்சாட்டு. பரதன் இன்ஃபா நிறுவனம் என்பது வேலுமணிக்கு நெருக்கமான நிறுவனம். அந்த நிறுவனத்திற்கு எந்த முன் அனுபவமும் இது தொடர்பாக இல்லை. ஆனால் ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு ஆட்களை நியமிப்பதற்கான டெண்டரை பரதன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்கிற கம்பெனிக்கு கொடுத்ததாக குற்றச்சாட்டு. அந்த கம்பெனி என்னவோ அப்பொழுது உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த வேலுமணிக்கு நெருக்கமான கம்பெனி. ஆனால் அந்த வேலையை கொடுத்த பொழுது கமிஷனராக இருந்தவர் கார்த்திகேயன் IAS. அவர்தான் இப்பொழுது திமுக ஆட்சியில் நகராட்சி நிர்வாகத்துறையின் செயலாளராகவே இருக்கிறார். அப்பொழுது கார்ப்பரேஷனின் கமிஷனர் என்கிற சாதாரண பதவியில் இருக்கும் பொழுதே இவ்வளவு ஊழல் செய்தவர் இப்பொழுது திமுக ஆட்சியில் நகராட்சி நிர்வாகத்துறை செக்ரட்டரியாகவே இருக்கிறார். அவர் மீது அது மட்டும் குற்றச்சாட்டாக வரவில்லை. நேற்று நீதிமன்றத்தில் வந்தது இந்த குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுக்கு நீதிமன்றம் என்ன பதில் சொல்லியது என்பதை நான் கடைசியில் சொல்கிறேன். ஆனால் அவர் மீது வந்த குற்றச்சாட்டுகள் பார்த்தீர்களே என்றால், சென்னை முழுவதும் சாலை போடுவதில் ரெடிமிக்ஸ் என்கிற சிமெண்ட் கலவையை உபயோகித்திருக்கிறார்கள். அந்த ரெடிமிக்ஸ் என்கிற சிமெண்ட் கலவையில் ஆற்று மணலை உபயோகிக்கிறேன் என்று சொல்லி விட்டு இவர்கள் எம்சாண்ட் எனப்படும் மலை ஜல்லி மணலை உபயோகித்திருக்கிறார்கள். இதுதான் குற்றச்சாட்டு. இது பல நூறு கோடி ரூபாய்க்கு இந்த குற்றச்சாட்டு வேலைகள் நடந்திருக்கின்றன. இதில் ஊழல் என்று சொல்லப்படுவது மட்டும் 26 கோடி ரூபாய். இதில் கார்த்திகேயன் மற்றும் நந்தகுமார், அப்பொழுது சீஃப் என்ஜினியராக மாநகராட்சியில் இருந்த நந்தகுமார் திமுகவின் தோழமை கட்சியான வன்னியர் பேரவையின் தலைவரான பொன்குமாரின் சொந்த மச்சான். இவர் சேகர்பாபுவுக்கும் தயாநிதி மாறனுக்கும் மிகவும் நெருக்கமானவர். இந்த நந்தகுமார் தான் இந்த வேலையை செய்திருக்கிறார். அவருக்கு உடனிருந்து அனைத்து வேலையையும் முடித்து கொடுத்தவர் இந்த கார்த்திகேயன் IAS. அப்பொழுது அமைச்சராக இருந்தவர் எஸ்.பி. வேலுமணி. அதே போல மழைநீர் சேகரிப்பு திட்டத்திலும் அப்பொழுது ஊழல் செய்திருக்கிறார்கள். இவர்கள் எப்படி கோர்ட்டில் மாட்டுகிறார்கள் என்று பார்த்தோம் என்றால், ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு அவுட் சோர்சிங் செய்தது மட்டுமல்ல, இவர்கள் சென்னை மற்றும் கோவை மாநகராட்சிகளுக்கு பல்வேறு பணிகளுக்கு ஒப்பந்தங்கள் வழங்கியதில் 98 கோடி 25 லட்சம் ரூபாய் அளவுக்கு முறைகேடுகள் நடந்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த வழக்கில் இவர்கள் ஏற்கனவே சிக்கியிருக்கிறார்கள். அதில் கார்த்திகேயன் சிக்கவில்லை. இன்னொரு கார்த்திகேயன், விஜய கார்த்திகேயன் என்கிற ஒரு IAS அதிகாரி, கந்தசாமி என்கிற ஒரு IAS அதிகாரி, இரண்டு பேரும் சிக்குகிறார்கள். இவர்கள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவில்லை என்பதுதான் கோர்ட்டில் வந்த விஷயம். இதில் விஜய கார்த்திகேயனுக்கு எதிராகவும் கந்தசாமிக்கு எதிராகவும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவில்லை என அறப்போர் இயக்கம் இந்த கோரிக்கைகளை முன்வைத்துள்ளது. நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்னிலையில் இது வந்திருக்கிறது. இதற்கு பதில் அளிப்பதற்கு காவல்துறைக்கு அவகாசம் கொடுத்து கோர்ட் வருகிற அக்டோபர் 13ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணையை ஒத்தி வைத்திருக்கிறது. இந்த வழக்கு விசாரணை என்பது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என கோர்ட் உத்தரவிட்ட பிறகு அது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் தமிழக அரசு எடுக்கவில்லை என்பதற்கு எதிராக கோர்ட் அவமதிப்பு வழக்கை அறப்போர் இயக்கம் தொடர்ந்ததன் விளைவாக வந்த வழக்கு. விசாரணை நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ். அந்த ஆனந்த் வெங்கடேஷ் விசாரித்தது இந்த 98.5 கோடி விவகாரம் மட்டுமல்ல, இந்த ஆரம்ப சுகாதார நிலையங்களில் அவுட்சோர்சிங் செய்து அதில் ஒரு 60 கோடி ரூபாய் அளவிற்கு ஊழல் செய்ததாக கார்த்திகேயன் மேலே இருக்கக்கூடிய வழக்கையும் சேர்த்துதான் அவர்கள் விசாரணைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். கார்த்திகேயன் விவகாரம் இன்னும் பெரிய அளவுக்கு வெடிக்கவில்லை. ஆனால் விஜய் கார்த்திகேயன் மற்றும் கந்தசாமி ஆகியோர் மீது ஏன் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவில்லை என்கிற விவகாரம் பெரிதாக கோர்ட்டில் வெடித்திருக்கிறது. அதற்கு பதில் சொன்ன காவல்துறை, தமிழக அரசின் காவல்துறை 41,000 பக்கம் இருக்கிறது குற்றப்பத்திரிகை. இதை நாங்கள் மத்திய அரசுக்கு அனுப்பினோம். மத்திய அரசு அதை படித்து பார்த்து அதற்கு அனுமதி தர வேண்டிய சூழல் என்பது இருக்கிறது. அவர்கள் இன்னும் தரவில்லை என்று சொன்னார்கள். ஆனால் இவர்கள் மத்திய அரசுக்கு அந்த குற்றப்பத்திரிகையை அனுப்பியதற்கான விவரமே வரவில்லை. அதில் இடம்பெற்றுள்ள கந்தசாமி என்கிற சாதாரண அதிகாரி, இந்த கந்தசாமி என்கிற IAS அதிகாரி இல்லாமல் கந்தசாமி என்கிற ஒரு சாதாரண அதிகாரியும் அதில் சிக்கியிருக்கிறார். அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு எந்த அரசாங்கத்தின் அனுமதியும் தேவையில்லை. இந்த 98 கோடி வழக்கே சபாநாயகர் அப்பாவு அவர்கள் வேலுமணி மீது வழக்கு தொடர அனுமதி கொடுத்த வழக்கு தான். சபாநாயகர் அளவிலேயே அவரது மட்டத்திலேயே முடிந்த இந்த வழக்கிற்கு இவர்கள் மத்திய அரசிடம் அனுமதி பெறுவதற்காக காலதாமதம் ஏற்பட்டதாக கோர்ட்டில் சொல்ல, கோர்ட் அவர்களை கண்டித்ததோடு வருகிற அக்டோபர் 13ஆம் தேதி விரிவான விசாரணையை தாக்கல் செய்ய சொல்லி உத்தரவிட்டிருக்கிறது. இந்த ஊழல்கள் மட்டுமல்ல, ஸ்மார்ட் சிட்டி ஊழல் என்கிற ஒரு பெரிய ஊழலிலும் கார்த்திகேயன் IAS சிக்குகிறார். இவர் சென்னை மாநகராட்சி கமிஷனராகவும் விஜய் கார்த்திகேயன் கோவை மாநகராட்சி கமிஷனராகவும் அடித்த கொள்ளைகள் அதிகம். அதில் இந்த விஜய் கார்த்திகேயன் கோவை நகரில் குடிநீர் வழங்குவதற்காக எல்லோருக்கும் மீட்டர் பொருத்தி ஒரு நிறுவனத்திற்கு டெண்டர் கொடுத்து ஊழல் செய்ய முயன்றதை அந்த நகர மக்கள் ஒரு கடுமையான போராட்டத்தை நடத்தி அதை முறியடித்திருக்கிறார்கள். இப்படி ஊழலில் திளைத்த இந்த அதிகாரிகள், அதுவும் அமைச்சர் வேலுமணி என்பவர் அதிமுகவை சேர்ந்தவர். அதிமுகவை கொங்கு மண்டல பகுதிகளில், குறிப்பாக கோவை மாநகரத்தில் 11 தொகுதிகளில் வெற்றி பெற வைத்தவர். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கடந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது வேலுமணிக்காக தனியாக சிறைச்சாலை உருவாக்கப்படும் என்று பேசியவர். இவர்கள் எப்படி இதில் தப்பித்தார்கள் என்று பார்த்தால், இவர்கள் அனைவரும் ஒரு பெரிய கையூட்டு தொகையை இன்றைக்கு ஆளக்கூடிய அரசுக்கு வேலுமணி மூலம் கொடுத்து தப்பித்திருக்கிறார்கள் என்று புகார்கள் எழும்புகின்றன. அந்த புகார்களில் ஒன்றுதான் இப்பொழுது ஹைகோர்ட்டில் வழக்காகவும் மாறியிருக்கிறது. ஊழலை எதிர்ப்போம், அதிமுகவின் ஊழலை வேரறுப்போம் என்று சொல்லிவிட்டு ஆட்சிக்கு வந்த திமுகவின் ஆட்சியில் கார்த்திகேயன் IAS Chennai மாநகராட்சி கமிஷனராக அதிமுக ஆட்சியில் கோலோச்சி அவர் இப்பொழுது தமிழகத்தின் ஒட்டுமொத்த நகராட்சி, மாநகராட்சி இவற்றை நிர்வகிக்கக்கூடிய செயலாளராக அமைச்சர் KN நேருவின் துறையிலேயே நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது என்ன திருடன் கையில் சாவி கொடுப்பதா என்று கேட்கிறார்கள். இப்படியே வேலுமணியின் சாம்ராஜ்யம் என்பது ஊழல் புகார்கள், ஏகப்பட்ட ஊழல் புகார்கள், ஸ்மார்ட் சிட்டி ஊழல், டெண்டர் ஊழல், ஆரம்ப சுகாதார நிலைய ஊழல், சாலை போடுவதில் ஊழல் என ஏகப்பட்ட ஊழல். இதை தவிர கொரோனா காலத்தில் சோப்பு நுரையை அடித்த ஊழல், மருந்துகளை சப்ளை செய்ததில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஊழல் என ஏகப்பட்ட ஊழல்கள் மருத்துவத்துறையிலும் இருக்கின்றன. அன்று மருத்துவத்துறையின் முக்கிய அதிகாரியாக இருந்தவர் உமாநாத். இன்று அவர் முதல்வரின் துறையிலேயே அதிகாரியாக இருக்கிறார். ஒரு பக்கம் கார்த்திகேயன், இன்னொரு பக்கம் உமாநாத் என இந்த ஊழல் அதிகாரிகள் அனைவரும் பத்திரமாக பாதுகாக்கப்படுகிறார்கள். ஆனால் இதில் கார்த்திகேயனுக்கு பதில் இன்னொரு கார்த்திகேயன் இப்பொழுது கோர்ட்டின் விசாரணைக்கு உள்ளாகியிருக்கிறார். இந்த கார்த்திகேயனும் அதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார். இவர் சம்பந்தப்பட்ட அந்த ஆரம்ப சுகாதார நிலைய ஊழல் என்பது பெரிதாக வெளியே வரவில்லை. இப்படி தப்பு செய்தாலும் தப்பிக்கும் கரப்பாம்பூச்சி போன்ற அதிகாரிகள் பற்றி ஒரு முக்கியமான வெளிப்பாடு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வெளிவந்திருக்கிறது. அதை பற்றி சொல்வதற்காகத்தான் நான் இப்பொழுது உங்களிடம் இந்த விவரங்களை எடுத்துக்கொண்டு பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.